அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ச்சியாக அப்லோட் செய்யப்படுகிறது. அரசு துறையினருக்கு பயன் தரக்கூடிய தகவல்களோடு மாணவர்கள், அதாவது போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கும் பல பயனுள்ள வீடியோக்கள் தொடராக அப்லோட் செய்யப்பட்டு வருகிறது. இன்றைய வீடியோவானது சம்பள மீளமைப்பு கடிதம் தொடர்பான ஒரு பார்வையை செலுத்த இருக்கிறது. அதாவது 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க சம்பள மறுசீரமைப்பு புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் அரச ஊழியர்கள் அனைவருக்கும் புதிய சம்பள மீளமைப்பு கடிதம் ஒன்று வழங்கப்படும். பல அரச ஊழியர்கள் இதை பெற்றிருப்பீர்கள். இந்த சம்பள மீளமைப்பு கடிதத்தின் முக்கியமான கூறுகள் தொடர்பான ஒரு பார்வையை நாங்கள் செலுத்துவோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த சம்பள மீளமைப்பு பற்றிய ஒரு தெளிவினை பெற்றுக்கொள்வதற்கு இந்த மீளமைப்பு கடிதம் தொடர்பான தகவல்களில் நாங்கள் தெளிவு பெற்றிருப்பது அவசியமானது. இதனை பார்க்கின்ற போது, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொதுவாக இது தமிழ் மொழி மூலமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் பிற மாகாணங்களை பொறுத்தவரையில் அநேகமாக இது சிங்கள மொழி மூலமாகவே இந்த சம்பள மீளமைப்பு கடிதங்கள் வழங்கப்படுவதுண்டு. அது சம்பந்தமான ஒரு தெளிவுபடுத்தலையும் நாங்கள் இந்த வீடியோ தகவல் மூலமாக உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை கொடுத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடராக பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோவுக்காக நாங்கள் 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க புதிய சம்பள மறுசீரமைப்பு சுற்றறிக்கையை ஆதாரமாக எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய இந்த சுற்றறிக்கையில் 186ஆம் பக்கத்தை பார்க்கும்போது ஒரு சம்பள மீளமைப்பு மாதிரி கடிதம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி கடிதத்தின் அடிப்படையிலேயே உங்களுக்கான சம்பள மறுசீரமைப்பு கடிதம் கிடைக்க பெறக்கூடியதாக இருக்கும். இதனுடைய முக்கியமான கூறுகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இதில் அதாவது இது அலுவலக பெயர் அவர்கள் கற்பனையாக எடுக்கப்பட்ட ஒரு மாதிரி கடிதம் என்றபடியினால் இந்த இடத்தில் உங்களுடைய பெயர் இடம்பெறுவதை நீங்க பார்க்கலாம். சேவையினுடைய பெயர் இங்கு காட்டப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக இது அலுவலக பணியாளர் சேவை என்று காட்டப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு கிடைக்கின்ற கடிதத்தில் உங்களுடைய சேவை அதில் குறிப்பிடப்படும். அந்த அலுவலருடைய தற்போதைய தரம் இங்கு காட்டப்பட்டிருக்கும். திகதிகள் போன்றன இதில் இடம்பெறும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இதை சுற்றறிக்கையின் படி என்று காட்டப்பட்டிருக்கும். அதாவது 2025 10ஆம் இலக்க சம்பள அதிகரிப்பு தொடர்பான அந்த சுற்றறிக்கையினுடைய இலக்கத்தின் அடிப்படை, அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையிலேயே இந்த மறுசீரமைப்பு கடிதம் தயாரிக்கப்படும். இதில் பார்க்கும்போது 16 மூன்றாம் இலக்க, அதாவது மூன்றாம் இலக்க அரசு நிர்வாக சுற்றறிக்கையின் அடிப்படையிலேயே நாங்கள் 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியிலெல்லாம் நாங்கள் சேலரி பெற்றிருப்போம். அதன் அடிப்படையில் அதனுடைய அம்சங்களும் கூட இந்த மீளமைப்பு கடிதத்தில் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். அதில் காணப்படுகின்ற அம்சங்களை பார்க்கும்போது, அதாவது இந்த சம்பள மீளமைப்பு கடிதத்தின் கூறுகள் என்று சொல்லும் போது சம்பள குறியீடு என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். சம்பள குறியீடு என்று சொல்வது இந்த சேவை குறியீட்டுடன் ஆண்டும் உள்ளடக்கின ஒரு இலக்கம்தான் அது சேவை சம்பள குறியீடு என்று சொல்வது. இப்ப இது PL, அதாவது அலுவலக பணியாளர் என்று சொல்லும் போது PL1 என்று இங்கே காட்டப்படும். அது மறுசீரமைக்கப்பட்ட ஆண்டை தான் நாங்கள் 2016 என்று காட்டப்படுது. புதிய மறுசீரமைப்பு சம்பள குறியீடை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல PL1 2025 என்று வரும். அதாவது 2025 இது மறுசீரமைக்கப்பட்டபடியினால் அந்த ஆண்டு அங்க குறிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு முன்னே இது 2016. இதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த சம்பள மறுசீரமைப்பின் போது அந்த ஆண்டுகள் அங்க தெளிவாக காட்டப்படும். அடுத்து தரம் வகுப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா தரம் 3. சம்பள படிநிலை என்று சொல்லும் போது இங்கு 7 என்று காட்டப்பட்டிருக்கிறது. சம்பள படிநிலை என்று சொல்வது உங்களுடைய சுற்றறிக்கை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சுற்றறிக்கையில் PL3 எடுத்தோம் என்று சொன்னா இங்க உங்களுக்கு காட்டப்பட்டிருக்குது படிநிலை 7 என்று. ரைட், இந்த படிநிலை 7க்குரிய சம்பள விவரங்களை தான் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா அந்த சம்பள மீளமைப்பு கடிதத்தில் உட்படுத்துவார்கள். ரைட், அதாவது பல சம்பள ஏற்றங்களை பெற்ற அந்த ஒரு படிநிலை 7வது படிநிலை, சேலரி ஸ்டெப் பண்ணாங்க இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அப்ப அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 7வது படிநிலை இங்கு காட்டப்பட்டிருக்குது. 7வது படிநிலைக்குரிய சம்பளங்கள் இங்கு காட்டப்பட்டிருக்கு புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில 42,700 ரூபாய். அதே நேரம் சம்பள அளவு திட்டம் ஒன்று இங்கு காட்டப்பட்டிருக்கு. அதாவது பல தொகைகள் ஒன்றோடு ஒன்று பெருக்கப்பட்டு அவ்வாறு காட்டப்படுவதை நாங்கள் சொல்றது சம்பள அளவு திட்டம் என்று, சேலரி ஸ்கேல் என்று சொல்லுவோம். அது இங்கே காட்டப்படுது. இது சம்பந்தமாகவும் பலர் வினாக்களை கேட்பது உண்டு. அதாவது சம்பள அளவு திட்டத்தை எப்படி ரீட் செய்வது என்று சொல்லி அது சம்பந்தமாக நாங்கள் தனியான ஒரு வீடியோ ஒன்று விரைவில் அப்லோட் செய்ய இருக்கின்றோம். அடுத்து இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல 3115 ரூபாய்ன்ற ஒரு அமௌண்ட் ஒன்று காட்டப்பட்டிருக்குது. அது விவரம் தந்திருக்கிறாங்க. 2025 1/1 திகதி செலுத்தப்படாத தொகை என்று. அது உங்களுக்கு தெரியும், சம்பள அதிகரிப்பினுடைய குறிப்பிட்ட ஒரு பகுதி 2026லயும் மீதி தொகை வந்து 2027லயும் சேர்க்க இருக்கிறாங்க. அந்த தொகை தான் இது. 2026லயும் 2027லயும் உங்களுடைய சேலரியில அதிகரிக்க இருக்கிற தொகை தான் அங்க காட்டப்பட்டிருக்குது. பிறகு 2021 1/1 தேதி செலுத்தப்படும் தொகை என்றது சுற்றறிக்கையில் இருக்குது.
அந்த சுற்றறிக்கையில சொல்லப்பட்ட தொகை தான் அது. இந்த இருக்கு 39,585. ரைட். பிறகு 43,150 ரூபாய் ஒன்று காட்டப்பட்டிருக்கு. இது என்னன்னு சொன்னா இந்த 42,700 ரூபாய் என்பது உங்களுக்கு எப்ப கிடைக்க இருக்குது? 2027 1/1 தானே கிடைக்க இருக்குது. அந்த தொகையோட இந்த ஒரு வருட சம்பள ஏற்றம் உள்ளடக்கின தொகை தான் இது 43,150. இந்த சேவைக்கு வந்து 450 ரூபாய் சம்பள ஏற்றம் இருக்குது. உங்களோட சேவைக்கு அது வித்தியாசமா இருக்கும். நீங்க அதை சரியாக இந்த இந்த இதே மாதிரியான ஃபார்மேட்ல தான் உங்களோட லெட்டரும் வரப்போகுது. இதை நீங்க உங்களோட சேவைக்குரிய சம்பள அளவுகள், சம்பள ஏற்றங்களை வச்சு நீங்க ரீட் பண்ணி கொண்டீங்கன்னா சரி. இது இங்க இன்னும் ஒரு தொகை காட்டப்பட்டிருக்கு, அதாவது 39,895 ரூபாண்டு. இது சம்பள ஏற்றத்துடன் உங்களுக்கு தெரியும், இப்போ வருட வருடம் சம்பள ஏற்றம் ஒன்று இருக்கு தானே, அந்த சம்பள ஏற்றம் அதுகளெல்லாம் உள்ளடக்கின தொகைகள் தான் இந்த ரெண்டும் இங்க காட்டப்பட்டிருக்கு, சம்பள ஏற்றத்துடன் கூடிய தொகைகள். ரைட். அதாவது மீண்டும் சொல்றேன், அதாவது சம்பள அளவு திட்டம் என்று சொல்வது இவ்வாறு, அதாவது பல இலக்கங்களால கோர்வையா எழுதப்படுறதுதான் சம்பள அளவு திட்டம் என்பது. சம்பள குறியீடு என்பது உங்களோட சேவை குறியீட்டுடன் ஆண்டையும் குறிப்பிட்டு வரக்கூடியதாக இருக்கும். சேவை தரம் உங்களுக்கு தெரியும். சேலரி ஸ்டெப் அதாவது படிநிலை என்பது நீங்கள் உழைத்து கொண்ட சம்பள ஏற்றங்களின் அடிப்படையில நீங்க உங்களுடைய தற்போதைய படிநிலையை காட்டுவதுதான் அது அங்க காட்டப்படுது. இவ்வாறான ஒரு கடிதம் ஒன்றுதான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இது சம்பந்தமாக மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பிற மாகாணங்களை பொறுத்தவரையில இப்படி சிங்கள மொழி மூலமான ஒரு கடிதம் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பார்த்தோம்னு சொன்னா அதுலேயும் முக்கியமாக இந்த உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன் டியூட்டி போன்ற காலங்கள்ல இந்த சம்பள அளவு திட்டங்கள், இது சேலரி ஸ்கேல்ஸ், இதுகள் எல்லாம் கேட்பாங்க. அந்த நேரமும் நாங்கள் இந்த தகவல்களை தேடி கொண்டிருப்போம். இதுல சிங்களத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னு சொன்னா தனத்துற என் சேவை என்று சொல்வது உங்களுடைய சேவையினுடைய பெயர் அவங்க கேட்குறாங்க. ஸ்ரேணி என்று சொன்னா தரம். அதே நேரம் வெட்டு கணனைய என்று சொல்றது சேவை தொகுதியை தான் நாங்க கேட்குறாங்க. வெட்டு கணனை என்று சொல்வது சேவை பெயரை தான் அங்கே எழுதப்பட்டிருக்குது. அடுத்து வெட்டு கேத்தே என்று சொல்றது செலரி கோடை. ரைட், செலரி கோட் இருக்கு தானே, சம்பள குறியீட்டை நாங்க வெட்டுக்கேத்தை என்று சொல்லலாம், அதாவது சேவைக்குரிய அந்த குறியீட்டை. அடுத்து வெட்டு பரிமாண என்றதுதான் அது அந்த கோர்வையாக எழுதப்படுற அந்த நம்பர்ஸ்கள், உங்களோட அடிப்படை சம்பளம் இன்கிரிமெண்ட் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அந்த இதை தான் வெட்டு பரிமாணம் என்று சொல்லுவோம். தமிழ்ல சம்பள அளவு திட்டம். வெட்டு பியவர என்று சொல்லுவது சம்பள படிநிலை, சேலரி ஸ்டெப் ஒன்று பார்த்தோம் தானே, அதான் வெட்டு பியவர என்று சொல்லி சிங்களத்தால சொல்லுவாங்க. வெட்டு பர்தக்க தினே எல்லாம் உங்களுக்கு தெரியும். வெட்டு பர்தக்கன்னு சொன்னா சம்பள ஏற்ற திகதி. எனவே இது சிங்கள மொழி மூலம் வருகிற போது நீங்க தமிழ் கடிதத்தையும் வச்சு அதனுடைய பெயர்களை சரியாக அறிந்து கொண்டால் சரி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே உங்களுடைய நண்பர்களுடன் நீங்கள் இதனை ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.